ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்துகிற செயற்பாடு இன்றைக்கு நண்பகல் 12 மணியோட முடிவுக்கு வந்திருக்கு. மொத்தம் 40 வேட்பாளர்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கி இருக்கிறாங்க. ஜனாதிபதி ஆகிறதுக்கான ஆசை 40 பேருக்கு இருக்கு. இல்லாட்டி சிலர் வந்து வாக்குகளை பிரிக்கிறதுக்காகவும் களமிறக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்ல முடியும். இதே நேரம் இன்றைக்கும் சில மிக முக்கியமான பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு. குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரனுக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில ஒரு மிக முக்கியமான சந்திப்பு நடந்திருக்கு. இதில் பேசப்பட்ட விஷயங்கள் சம்பந்தமா இந்த காணொலியில பார்க்கலாம். அதோட சேர்த்து கட்சி தாவல்களும் தொடர்ச்சியாகவே நடந்து வருது. ஒரு சின்ன பட்டியல் இருக்கு, யார் யார் யாருக்கு ஆதரவு கொடுக்குறாங்கன்றதை பற்றியும் இந்த காணொலியில பார்க்கலாம். அதை விட மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து ஜனாதிபதியா இருக்கிற ரணில் விக்ரமசிங்க இந்த தேர்தலில் களமிறங்கி போட்டியிடுவாரா இல்லையான்ற மாதிரியான ஒரு மிகப்பெரிய சந்தேகம் கூட இப்ப திரும்ப உருவாகி இருக்கு. அதுக்கான காரணம் உச்ச நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு அடிப்படை உரிமை மீறல் மனு. இதை பற்றின சில விஷயங்களையும் ஒட்டுமொத்தமா இலங்கையினுடைய தேர்தல் களம் இப்ப எப்படி இருக்குன்றதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமாவே பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இலங்கையினுடைய நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியை தெரிவு செய்யறதுக்கான தேர்தல் வந்து செப்டம்பர் 21ஆம் தேதி நடத்தப்பட இருக்கு. இதுவரைக்கும் 40 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தி இருக்கிறாங்க. இன்றைக்கு நண்பகல் 12 மணியோட கட்டுப்பணம் செலுத்துற செயற்பாடு முடிவுக்கு வந்திருந்தது. நாளைய நாளை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான ஒரு நாள், வேட்புமனு தாக்கல் செய்யப்பட இருக்கு. காலையில 9 மணியிலிருந்து 11 மணி வரைக்கும் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். 10 பில்லியன் ரூபாய் செலவுல இந்த ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படுதுன்றதையும் மிக முக்கியமா ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு. அப்ப உங்களுடைய பெறுமதியான வாக்குகளை வந்து நல்லா யோசிச்சு நீங்க பதிவு செய்ய வேண்டியிருக்கு. எப்படியா இருந்தாலும் இந்த வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டதுக்கு பிறகுதான் வேட்பாளர்களுடைய பட்டியல் வந்து திரும்ப அறிவிக்கப்படும். இப்போ ஒட்டுமொத்தமா 40 வேட்பாளர்கள் களமிறங்கி இருக்கிறாங்க, கட்டுப்பணம் செலுத்தி இருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னாலும் கூட அந்த 40 பேருடைய பேர்களும் வந்து வாக்குச்சீட்டுல அச்சடிக்கப்படுமா இல்லையான்றதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கு. சிலருடைய வேட்புமனுக்கள் சில காரணங்களுக்காக நிராகரிக்கப்படுற சூழலும் கூட உருவாக முடியும். அந்த செய்தியையும் கூட நாளைக்கு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதே நேரம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்றைக்கு தன்னுடைய வேட்புமனு பத்திரத்துல வந்து கையொப்பமிட்டிருக்கிறாரு. தன்னுடைய அரசியல் அலுவலகத்தில் நடந்த ஒரு நிகழ்வுல அவர் வேட்புமனு பத்திரத்துல கையொப்பமிட்டிருக்கிற புகைப்படம் வெளியாகி இருக்கு. இதே நேரம் மொட்டினுடைய வேட்பாளர் நாமல் ராஜபக்சவும் இன்றைக்கு தன்னுடைய வேட்புமனு பத்திரத்துல கையொப்பமிட்டிருக்கிறார். இதுக்காகவும் ஒரு நிகழ்வு நடத்தப்பட்டிருந்தது. இந்த நிகழ்வில் எடுக்கப்பட்ட ஒரு அரிதான புகைப்படம் இன்றைக்கு வெளியாகி இருந்தது. கோட்டாபய ராஜபக்ச நீண்ட ஒரு இடைவெளிக்கு பிறகு பொதுவெளிக்கு வந்திருக்கிறாரு. நாமல் ராஜபக்சவுக்கு கோட்டாபய ராஜபக்சவினுடைய ஆதரவும் ஆசீர்வாதமும் இருக்கும் என்ற ஒரு செய்தியும் கூட வெளியாகி இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கும் என்றதை பற்றி. இதே நேரம் சில கட்சி தாவல்கள் வந்து தொடர்ச்சியாகவே நடந்து வருது. இதுலையும் குறிப்பா இதுக்கு முதல்ல சில நாட்களுக்கு முதல்ல ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தான் என்னுடைய ஆதரவு என்று சொல்லி சொன்ன ஒரு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய முக்கியமான உறுப்பினர் ராஜாங்க அமைச்சர் சொகா மல்லி என்று சொல்லி சொல்லப்படுற பிரேமலால் ஜெயசேகர வந்து இன்றைக்கு நாமல் ராஜபக்சவுக்கு தன்னுடைய ஆதரவுன்ற விஷயத்தை வந்து அறிவிச்சிருக்கிறாரு. ஏற்கனவே கட்சி மாறி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு கொடுக்கிறதா சொல்லியிருந்தவர் திரும்பவும் வந்து நாமல் ராஜபக்சவுக்கு ஆதரவு கொடுக்க போறேன் என்ற மாதிரியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. நேற்று ராஜித சேனாரத்ன தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து அறிவிச்சிருந்தாரு. நான் வந்து சஜித் பிரேமதாசவை நேசிக்கிறேன், அவரை வந்து அன்பு செலுத்துறேன், ஆனாலும் கூட நாட்டை வந்து அதை விட நான் அதிகமாக நேசிக்கிறேன், இதனால சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு கொடுக்கிறதை விட ரணில் விக்ரமசிங்கவுக்கு தான் என்னுடைய ஆதரவுன்ற விஷயத்தையும் ராஜித சேனாரத்ன அறிவிச்சிருக்கிறாரு. இதனிலம் தேசிய காங்கிரசினுடைய ALM அதாவுல்லாவும் கூட தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவிச்சிருக்கிறார். இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்கவுக்கு அவர் வந்து ஆதரவு கொடுத்திருக்கிறத பார்க்க முடியுது. அவர் ஒரு தீவிரமான ராஜபக்ச சார்பு நிலைப்பாட்டை கொண்டிருந்த ஒரு நபர். ஆனால் எப்படியா இருந்தாலும் இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்கவுக்கு தன்னுடைய ஆதரவை வந்து ALM Athaullah அறிவிச்சிருக்கிறாரு. இதே நேரம் ACMC இல்லாட்டி அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய ரிஷாட் பதியுதீனும் தன்னுடைய ஆதரவு சஜித் பிரேமதாசவுக்கு என்ற விஷயத்தை இன்றைக்கு பகிரங்கமா அறிவிச்சிருக்கிறாரு. இன்னும் ஒரு பக்கம் பார்க்கிற நேரத்தில் பாட்டலி சம்பிக்க ரணவக்கவும் கூட சஜித் பிரேமதாசவுக்கான ஆதரவை தெரிவிச்சிருக்கிறாரு. ஒரு உடன்படிக்கையும் கூட கைச்சாத்திடப்பட்டிருக்கு. இதை தவிர முன்னாள் கிரிக்கெட் வீரர் TM Dilshan Sajith பிரேமதாசவுக்கு ஆதரவுன்ற விஷயத்தை வந்து அறிவிச்சிருக்கிறார். ஒரு பதவியும் கூட அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. களுத்துறை மாவட்டத்துக்கான அமைப்பாளர் என்ற பதவி வந்து TM டில்ஷானுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதாவும் செய்திகள் வெளியாகி இருக்கு. இந்த மாதிரியான ஆதரவு எதிர்ப்புன்ற நிலைப்பாடுகள் வந்து தொடர்ச்சியாகவே எடுக்கப்பட்டு வாரதை பார்க்க முடியுது. இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு இதுவரைக்கும் அறிவிக்கப்படல. ஒரு கூட்டம் நடத்தப்பட்டிருந்தாலும் இறுதி தீர்மானம் எடுக்கப்படாத நிலையில தான் அந்த கூட்டம் முடிவுக்கு வந்திருந்தது. இப்படியான ஒரு பின்புலத்தில் தான் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran இன்றைக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்திச்சிருக்கிறாரு. இந்த சந்திப்பு தனியாக நடத்தப்பட்டிருக்கு, வேற யாரும் கலந்து கொண்ட மாதிரி இல்லை. இதுல 13வது அரசியலமைப்பு திருத்தம், மாகாண சபை முறைமைகள் சம்பந்தமான சில விஷயங்களை நான் ஜனாதிபதியோட பேசினேன் என்ற கருத்தை வந்து கூட்டம் முடிஞ்சதுக்கு பிறகு பாராளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கிறாரு. அதுலயும் குறிப்பா கட்சி நிலைப்பாடு சம்பந்தமா கேட்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் வந்து 21ஆம் திகதி தேர்தல் நடத்தப்பட இருக்கு. 20ஆம் திகதி அது அறிவிக்கப்பட்டாலும் கூட எப்படி வாக்களிக்கிறதுன்றது மக்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த தீர்மானம் 20ஆம் திகதி கூட அறிவிக்கப்படலாம் என்ற மாதிரியான ஒரு கருத்தை அவர் சொல்லியிருந்ததை பார்க்க முடிஞ்சது. இதை தவிர இலங்கை தமிழரசு கட்சியினுடைய இன்னும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியனுக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய வலது கையா இருக்கிற சாகல ரத்நாயக்கவுக்கும் இடையிலேயும் ஒரு மிக முக்கியமான சந்திப்பும் பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டிருக்கு. இதுல மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் எதிர்நோக்கிற பிரச்சனைகள் சம்பந்தமா சில விஷயங்களை நான் கலந்துரையாடி இருக்கிறேன் என்ற கருத்தை ராசமாணிக்கம் சாணக்கியன் சொல்லியிருக்கிறார். இதே நேரம் சட்டத்தரணி ஷான் ரணசூரி என்ற நபரால உச்ச நீதிமன்றத்தில் ஒரு மிக முக்கியமான அடிப்படை உரிமை மீறல் மனு இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஜனாதிபதி தேர்தலில் வந்து ரணில் விக்ரமசிங்க போட்டியிட முடியுமா இல்லையான்ற கேள்வியை கூட இந்த மனு ஏற்படுத்தி இருக்கு. இதுல சுட்டிக்காட்டப்படுற மிக முக்கியமான மூன்று விஷயங்கள் இருக்கு. இதுல வந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் சட்டமா அதிபரும் பிரதிவாதியா பேரு குறிப்பிடப்பட்டிருக்கிறாங்க. அந்த மூன்று மிக முக்கியமான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுறதுக்கு ரணில் விக்ரமசிங்க தகுதியற்ற ஒரு நபர் என்ற உத்தரவை பிறப்பிக்க கோரி இந்த மனு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே நேரம் அவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுறதுக்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்படணும் என்ற கோரிக்கையும் இந்த மனுவில் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. அதே நேரம் தேசபந்து தென்னகோண்ட பதவி வெற்றிடமாகி இருக்கு. இப்ப பதில் போலீஸ் மா அதிபர் உடனடியாக நியமிக்கப்படணும், அதுக்கான ஒரு உத்தரவும் உச்ச நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்படணும் என்ற விஷயமும் இந்த அடிப்படை உரிமை மீறல் மனுவில் சுட்டி காட்டப்பட்டிருக்கு. அரசியலமைப்பினுடைய 31 பிரிவுக்கு அமைய அரசியலமைப்பை பாதுகாப்பன் என்று சொல்லிதான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய பதவியை வந்து பொறுப்பேற்றுக் கொண்டார், சத்தியப்பிரமாணம் செய்திருக்கிறாரு. அதே அரசியலமைப்பினுடைய 107(7) பிரிவுக்கு அமைய உயர் நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்களையும் மேன்முறையீட்டு நீதியரசர்களையும் நியமிக்கிறதுக்கான பொறுப்பும் கடமையும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு இருக்கின்ற விஷயம் இதுல ஞாபகப்படுத்தப்பட்டிருக்கு. ஆனா மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைமை நீதியரசர் நிஷங்க பந்துல கருணாரத்ன வந்து உயர் நீதிமன்ற நீதியரசரா அவரை நியமிக்கிறதுக்கு தீர்மானிக்கப்பட்ட சந்தர்ப்பத்திலையும் அப்படியான ஒரு யோசனை முன்வைக்கப்பட்ட சந்தர்ப்பத்திலையும் கூட அரசியலமைப்பு பேரவை வந்து அதை நிராகரிச்சிருந்தது, அதுக்கு அனுமதி மறுத்திருந்தது. இப்படியான ஒரு பின்புலத்துல வந்து நிறைய பதவி வெற்றிடங்கள் காணப்படுது. அதுலயும் குறிப்பா உச்ச நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் 2 நீதியரசர்களுக்கு பதவி வெற்றிடம் இருக்கு. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் 5 நீதியரசர்களுக்கு பதவி வெற்றிடம் இருக்கு. இந்த வெற்றிடங்களை எல்லாம் நிரப்ப வேண்டிய ஒரு மிக முக்கியமான பொறுப்பும் கடமையும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு இருக்கு. அரசியலமைப்பை பேணி பாதுகாப்பணும்னு சொல்லி சத்தியப்பிரமாணம் செய்திருக்கிற ஜனாதிபதி அந்த அரசியலமைப்பையே மீறி செயற்பட்டிருக்கிறாரு. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுறதுக்கே அவர் தகுதியற்ற ஒரு நபர் என்ற விஷயம் இந்த மனுவில் சுட்டி காட்டப்பட்டிருக்கு. இதே நேரம் போலீஸ் மாதிபராக இருந்த தேசபந்து தென்னக்கோன் அந்த பதவியை வகிக்கிறதுக்கு வார மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் ஒரு இடைக்கால தடை உத்தரவு உச்ச நீதிமன்றத்தால கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கும் ஏற்கனவே வந்து இன்னும் ஒரு மனு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அவருடைய நியமனம் பிழையானது, சட்டவிரோதமானது என்ற விஷயத்தை சுட்டிக்காட்டி ஒரு மனு வந்து உச்ச நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த மனுவை பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்றதுக்கு உச்ச நீதிமன்றம் தீர்மானிச்சதுக்கு பிறகுதான் வார மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் அவருடைய பதவி வந்து இடைநிறுத்தப்பட்டு ஒரு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் கூட ஒரு பதில் போலீஸ் மா அதிபரை நியமிக்க முடியும் என்ற விஷயம் தெளிவா உச்ச நீதிமன்றத்தால சொல்லப்பட்டிருந்தாலும் கூட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பதில் போலீஸ் மா அதிபரை நியமிக்கிறதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. அதே நேரம் ஜனாதிபதி தேர்தலில் ஒரு வேட்பாளராக களமிறங்கி இருக்கிறதால அந்த நியமனத்தை தன்னால வந்து செய்ய முடியாது என்ற விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்ற காரணத்தை இந்த புது மனுவில் வந்து இந்த சட்டத்தரணி சுட்டிக்காட்டி இருக்கிறாரு. ஒரு பக்கம் போலீஸ் மாதிபர் பதில் போலீஸ் மாதிபரை நியமிக்க முடியாதுன்னு சொல்ற அதே ஜனாதிபதி நீதி அமைச்சரா அலி சப்ரியை வந்து நியமிச்சிருக்கிறாரு. இது ரெண்டு விதமான நிலைப்பாடுகளை காட்டுது. இதனால வந்து ஜனாதிபதியினுடைய செயற்பாடு பிழையானது, அரசியலமைப்பு மீறப்பட்டிருக்கு, போலீஸ் மாதிபர் பதில் போலீஸ் மாதிபர் நியமிக்கப்படாமல் இருக்கிறதன் மூலமா பொதுமக்களுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலான ஒரு சூழலை கூட ஜனாதிபதி உருவாக்கி இருக்கிறார் என்ற விஷயமும் இந்த மனுவில் சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமான ஒரு தகவல். இந்த மனுவில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிற மாதிரி அவருக்கு இடைக்கால ஒரு தடை உத்தரவு போட்டியிடுறதுக்கு விதிக்கப்படுமா இருந்தா அது மிக முக்கியமான ஒரு பரபரப்பான தகவலா செய்தியா மாறும். என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.